அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பாடல் மூன்றாவது பாடல். கண்டத்தை கொண்டு கர்மம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார் என்று உந்தி பர பிறப்பு இறப்பு இல்லை என்று உந்தி பர என்பது பாடல். இந்த கண்டத்தை கொண்டு என்பது எப்படி பாருன்னா, கண்டு அத்தை கொண்டுன்னு பிரிக்கணும். கண்டத்தை கொண்டுனா கண்டம்ங்கிற தொண்டையை கொண்டுன்னு அர்த்தம் பண்ணிடக்கூடாது. கண்டு அத்தை கொண்டு, அத்தைனா அப்பா கூட பிறந்தாங்களே அந்த அத்தையா, அதை கொண்டு. இப்போ அவர் வந்து மெட்ராஸ் பாஷையில் எழுதியிருக்காரு இந்த பாட்டை, வேற ஒன்றும் இல்லை. மெட்ராஸில் அத்தை எடுத்துருவாங்க பாங்க, இத்தை கொண்டு போ அத்தை கொண்டு வாங்குறாங்க இல்லையா, அது அப்படிங்கிறதுக்கு அத்தும்பாங்க, இதுங்கிறதுக்கு இத்தும்பாங்க இங்கே சென்னையில். அதை தான் இங்கே போட்டிருக்காரு அவர், வேற ஒன்றும் இல்லை. என்னங்க உங்களை எவ்வளோ புகழ் சொல்கிறோம், சென்னைக்காரவங்களுடைய பாஷையில் சாஸ்திரமே எழுதியிருக்காருங்கிறோம். நீங்கள் கண்டு அத்தை கொண்டு அப்படிங்கும் பொழுது கண்டு அதை கொண்டுன்னு அர்த்தம் இல்லையா? எதை நாம் காண வே காண் காண்கின்றோமோ, எதை கண்டோமோ அது வழி அதை கொண்டு கர்மம் முடித்தவர்னார். கர்மத்தை முடித்தவர்னா கர்மம் என்பது நம்முடைய கண்மம், நம்முடைய செயல் என்பது ஒன்று இல்லை, எல்லாமே சிவபெருமானுடைய செயல் என்று போகக்கூடிய பக்குவத்தன்மை. அதுதான் கர்மத்தை முடிக்கிறது. கர்மத்தை முடிக்கிறதுனா வேலையை முடிச்சிடுறதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு காரியம் முடிஞ்சதுடா சாமி அப்படிங்கிறோம் இல்லையா, அது கிடையாது. இங்கே நம்முடைய காரியம்னு ஒன்று இல்லவே இல்லை, எல்லாமே சுவாமியோட காரியம் என்று எல்லாவற்றையுமே பெருமானிடத்தை ஒப்படைச்சிட்டோம்னா அதுதான் கர்மம் முடித்ததுன்னு அர்த்தம். அப்போது கண்டு அத்தை கொண்டு கர்மம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார்னார். இந்த இடத்துல பிண்டம் என்பது உடலை குறிக்குது, இந்த இடத்துல உடம்பு. அதனால தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னார். அதை பிண்டம்ங்கிறது நல்லா முட்டைன்னு அர்த்தம். பொதுவாக உடம்பை தான் பிண்டம்னு சொல்கிறோம். அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளதுன்னா உடம். மானுடர் யாக்கை வடிவே சிதம்பரம், மானுட யாக்கை வடிவே திருக்கூத்துன்னார் திருமூலரா மந்திர மாமுனிவர். அப்போ இந்த உலகமே சிதம்பரம் தான், உலகமே பெருமானுடைய நடனம் தான். பெருமானுடைய நடனம் எங்கே நடக்குது? உடம்புல தான் நடக்குது. இதுதான் முப்பத்தாறு தத்துவங்கள். இந்த உடம்புக்குள்ளே தான் முப்பத்தாறு தத்துவமும் செயல்பட்டு நிற்கிது. பெருமானுடைய பெருமானை சுற்றி இருக்கக்கூடிய பஞ்ச பிரகாரம் தான் நம்ம உடம்பு. அன்னமய கோஷம், ஞானமய மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், பிராணமய கோஷம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம்னு. இதுதான் பெருமானுடைய பஞ்ச பிரகாரங்கள். அதில் நடப்புற கதயத்தில் உயிர் டப்ப டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, உயிருடைய இயக்கம். அதுதான் பெருமானுடைய நடனம். நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதன் அப்படின்னார். இரவு நேரத்தில் நாம் தூங்கும் போது கூட அந்த இயக்கம் நடந்து கொண்டு தான் இருக்கும். நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனை என்ன ஊருன்னாரு? ஆ தெரிஞ்சு பார்த்தீங்களா? அப்போ கரெக்டாக எதை சொல்கிறாங்கன்னு.
நல்லையில் நட்டம் பயின்றார் தில்லையுள் காத்தனைன்னார். அதனால அப்படி அந்த பெருமானார் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு பஞ்சகிருத்தியம் வேற ஒன்றுமே இல்லை. பரசிவம் உள்ளே இருக்காருன்னு அர்த்தம், வேற ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். பரசிவ பெரு பெருமானே உள்ளுக்குள்ளே இருக்கார், அது சொல்லுவது தான். அப்போ கண்டு அத்தை கொண்டு கர்மம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார் என்று உந்தி பற பிறப்பு இறப்பு இல்லை என்று உந்தி பறன்னார். அப்போ அவர்களுக்கு என்ன கிடையாது, பிறப்பிறப்பு இல்லைன்னார். இது சுருக்கமாக இருக்குது. இதை பற்றி நம்ம எங்கே பார்க்கணும்? அப்போ கலிற்றுப்படியாரில் பார்க்கணும். இந்த பாட்டுக்கு ஏதாவது வருத்தம் இருக்காருன்னு பார்க்கணும். அது கலிற்றுப்படியாரில் எட்டாவது பாட்டு. இல்லை, இது பொதுவாக நீங்கள் நீங்கள் சொல்கிற கருத்து க கற்றல் கேட்டல் அதை பற்றி நம்ம சாஸ்திரத்தில் பின்னாடி பேசுவோம். அது வந்து ஞான ஞான மார்க்கத்தை பற்றி பேசும்பொழுது தான். நீங்கள் கலிற்றுப்படியாரிலே பின்னாடி நீங்கள் உங்களுக்கு நல்ல சிவ யோகம், நல்ல சிவத்தன்மம், அதில் நல்ல சிவ ஞானம்னு வரும். அந்த ஞானத்தை பற்றி பேசும்பொழுது எந்த கருத்துலாம் வரும். கேட்டல் தெளிதல் நெட்டை கூடல் அதெல்லாம் நம்ம பேசுவோம். இங்கே பொதுவாக கர்மத்தை விடணுங்கிற கருத்தை மட்டும் தான் இங்கே பேசிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பிறப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. பிறப்பு இல்லாமல் போகிறதுக்கு ப சிவஞானம் அப்படிங்கிறது தான் விஷயம். சிவஞானம்ங்கிறத நீங்கள் பேசுகிறீங்க. இந்த இடத்துல சிவஞானம் பெறக்கூடிய படிநிலையில் கர்மத்தை விடணுங்கிற படிநிலை, இருவினை ஒப்பு ஏற்படணும், கர்மத்துக்கு நாம கர்த்தா இல்லை என்கின்ற தன்மையை இந்த பாட்டில் பேசுகிறாங்க. அதனால் அந்த கருத்து இங்கே பேசப்படலை. ஆனால் அந்த கருத்தும் தான் ஞான மார்க்கத்துக்கு அந்த கருத்து உண்டு, நீங்கள் சொல்ல கருத்து உண்டு. ஆனால் இந்த பாடலில் அந்த கருத்து கிடையாது. இங்கே பேசப்படுவது கர்மத்தை விடுவது, அதாவது நாம கர்த்தா என்பதை நினைத்துக் கொள்வதை விட்டுறது, எல்லாவற்றுக்குமே. ஒள்ளையாரி உள்ளம் ஒன்றி கள்ள வினை ஒழிந்து காம வினையகற்றினார் ஞானசம்பந்த பெருமானார். ஒள்ளையாரினா வேகம், ஒள்ளையினா வேகம்னு அர்த்தம். தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் என்னும் ஒல்லை விடையானை பாடுதங்கான அம்மானாய் என்ன வருது இல்லையா திருவாசகத்தில். ஒல்லைனா வேகம், வேகமாக ஓடக்கூடிய ரிஷபத்தில் ஏறி வரக்கூடிய சுவாமின்னு அர்த்தம். ஒல்லை விடையான்னார். அது ஒல்லையாரினா வேகம், அதான் வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கன்னு பாடுறார். பரபரக்க வேண்டா பலகாலம் சொன்னேன் வரவரக்கண்டு ஆராய் மனமே ஒருவருக்கும் தீங்கு செய்யாதே செய் நன்றி குன்றி குன்றாதே ஏங்கி இளையாது நம்மனை பரபரக்க வேணான்னார். பப்பர வீட்டிலிருந்து உடனும் நின்னடியார். இதெல்லாம் அதான் சொல்றது வேகம். கொள்ளையாரி உள்ளம் ஒன்றி பெருமானிடத்தை ஒன்றி கள்ள வினை ஒழிந்துன்னார். கள்ள வினைன்னா உலகத்தில் உள்ள காரியத்துக்கெல்லாம் நாம தான் கர்த்தா, என்னால் தான் நடந்தது, அதான் நடந்தது, இது நடந்தது, அப்படி செஞ்சேன், எப்படி நடந்தது, நான் செய்யலைனா அது நடந்திருக்குமா, நாம பேசினா அப்படி நடந்திருக்குமா, நான் தான் அதை தடுத்தேன், நான் தான் இதை உண்டு பண்ணேன், அப்படிலாம் நம்ம கர்த்திருவத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நாம் செஞ்சோம்னா நம்ம நினச்சி நடக்கிறதுன்னு உலகத்தில் கிடையாது இல்லையா? நம்ம நடக்க வேணாம்னு நடக்காது, நடக்கிறது தான் நடக்கும். நம்ம நடக்கும் நடக்கிற நினைக்கிறது நடக்காது. இதுதான் நமக்கு உள்ள அனுபவம். பெரும்பாலும் எல்லாருக்குமே அது இருக்கும் பார்த்துங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு வேணால் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஏதோ நம்முடைய கண்மத்தினால சாமி கொடுத்துருக்காரு, அப்போ கூட அதுதான். ஆனால் மேக்ஸிமம் நம்ம விரும்புறது நடக்கலை, விரும்பாதது நடந்துருது இல்லையா? வடிவேலு நளினி சொல்கிற சொல்லாதெல்லாம் செய்யுங்கிற மாதிரி சாமி தான் அதை செய்கிறார். சொல்லாதெல்லாம் செய்கிறவர் யார் தான்ப்பா? சாமி தான். சொல்லாதெல்லாம் செய்கிறவர் அவர் தான். அப்போ இப்போ நம்முடைய கருத்துருத்துவை அதில் போய் ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுறதுனால நமக்கு கண்மம் தான் வருது. அதனால என்ன கண்மம் அதுக்கு பேர்?
வெரி குட், ஆகாமியம். அப்போ நாம் உலகத்தில் நடக்கக்கூடிய காரியத்துக்கு நாம் பொறுப்பு ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு என்ன வந்துடும்ப்பா? ஆகாமியம் வந்துட்டு அது நமக்கு என்ன பிரச்சனை தான். அப்போ பொறுப்பை ஏற்றுக்காமல் இருக்கிறது தானே நமக்கு நல்லது. எதையுமே நம்ம கட்டுப்ப யோசிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் அதை பற்றி ஈடுபடாமல் இருக்கிறது நமக்கு நல்லது. அதனால தான் நமக்கு எளிதாக இருக்கக்கூடிய காரியத்தை விட்டுட்டு தேவையில்லாத போய் நம்ம ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். பின்னாடி இதிலே வரப்போகுது கலிட்டுப்படியார் ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு இருக்குது அதில். அப்போது என்ன சொல்ல வருகிறார்? கண்டத்தை கொண்டு கரும முடித்தவரே அண்டத்தின் அப்புறத்தும் என்னாத. இப்போ பெருமானுடைய தன்மை எங்கே இருக்குது என்று சொல்லும் பொழுது கீழே உள்ள பாட்டை பாருங்க. இந்த உந்தியார் பாடலில் கண்டத்தை கொண்டு கருமம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார் என்று உந்தி பெற, அது யாருக்கு? சிவபெருமான். அவரும் பிறவுக்கு வரமாட்டார்னு அர்த்தம். அப்போ சிவபெருமானை எப்படி அடையாளம் காணுவது? அவர் பிறவிக்கு வராதவர் என்ற அடிப்படையில் அடையாளம் காணும். அவரை கண்டுகொட்டோம்னா நமக்கு என்ன நடக்காது? பிறப்பு இறப்பு நடக்காது. ஏன்னா ஒரே கருத்து இருக்கு பாருங்க. பிண்டத்தில் வாராருனாலும் என்ன அர்த்தம்? பிறவி இல்லைன்னு தான் அர்த்தம். திரும்பவும் ஏன் பிறப்பு இறப்பு இல்லைன்னு சொல்லணும்? அப்போ அங்கே சொல்லப்படுறது ஒருத்தர், கீழே சொல்றது ஒருத்தர். மேலே சொல்லப்பட்டவர் கண்டத்தை கொண்டு நான் நீ எதை கண்டு கொள்ள வேண்டும்? பிறப்பு இல்லாதவராகிய பெருமானை கண்டு கொள்ள வேண்டும். அவரை நீ கண்டு கொண்டீங்கனால் என்ன கிடையாது நமக்கு பிறப்பு இறப்பு இல்லைங்கிறது உந்தியார். அதை கலட்டுப்படியாரில் வரும் பொழுது கண்டத்தை கொண்டு கர்மம் முடித்தவரே அண்டத்தின் அப்புறத்து எண்ணாததே. அப்போ கர்மம் முடித்தவர் அண்டத்தின் அப்புறத்திற்னா சிவமாம் தன்மை ஏற்படுகிறது. அந்த சிவமாம் தன்மை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த குருநாதர் அல்லது சிவபெருமான் அவர் எங்கேயோ இருக்கார் என்று எண்ணாதே. கண்டுன்னு சொல்றதுனால தேடி கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. கண்டுபிடினாலே என்ன அர்த்தம்? கண்டுனாலே என்ன வந்துருது இடத்துல? மறைந்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். தெரிய மாட்டார். சாமி எங்க இருக்கார்? எங்கேயும் தான் இருக்கார், ஆனால் தெரிகிறாரா? தெரியல. விறகில் தீயினன் பாலில் படுநெய்யன் உறவு கோல் நாட்டி உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமேன்னு தேவாரம் சொல்லுகிறது. அப்போது விறகில் தீயினன்னா விறகுல நெருப்பு இருக்குது, ஆனால் அதை கடைஞ்சா வெளியிடும். அதே போல் தேடி கண்டு கொண்டேன் தேடி திருமாலும் நான்முகனும் தேடி தேரனா தேவன் தன்னை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்னு சொல்லுகிறார்கள். எங்கேயும் தான் இருக்கார் சுவாமி. நம்ம எல்லாத்துலேயும் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் எல்லா இடத்துலையும் சுவாமி இருக்கார். எப்படி சார் பார்க்கறது? தெரிய மாட்டாரே. தெரியவே தெரியாதவர் இல்லாத பொருளாக கூட இருக்கலாம் இல்லையா? நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கலாம் இல்லையா எல்லாரும் சேர்ந்து? இப்படி சாஸ்திரம் பாடி அப்பர் சுவாமி, ஞானசம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமி இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை ஏமாற்றிருக்கலாம் இல்லையா? இல்லாத ஒரு பொருளை இருக்கிறதா அவங்க ஏதோ லாபத்தையாக பாடி நம்மளை ஏமாற்றிருக்கலாம் இல்லையா அப்படின்னு ஒரு கருத்து வர்றதுனால தான் சேக்கிழார் சாமி சொல்லுகிறார், தெரியலா நிலையலால் தெரியார்னார். அரிய காட்சியர் தமது அங்கை சேர் எரியர் ஏ ஏறுகந்த ஏறுவர் ஆயினும் பெரியர் அப்படின்னார் ஞானசம்பந்தர். இதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது தெரியலா நிலையலால் தெரியார்னார். அவரை தெரியணும்னா அதற்கேற்ற கண்ணாடி நமக்கு வேண்டும். ஒன்று இந்த கை, இப்போ இந்த கை என் கையில் இப்போ பாக்டீரியா இருக்கா இல்லையா? இருக்குது. இப்போ பார்த்தா தெரியுமா? ஏன் இந்த கண்ணுக்கு தெரியாது? இந்த கண்ணுக்கு தெரியலங்கிறதுக்காக அது இல்லைன்னு அர்த்தமாயிடுமா? இப்போ பாக்டீரியா பார்க்கணுன்னா அதுக்கேற்ற மாதிரி கண்ணில் என்ன பண்ணணும்னா கருவியை பொருத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு நுண்ணோக்கின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த நுண்ணோக்கி மூலமாக நான் அதை பார்த்தோன்னா கீழே இருக்கிற பாக்டீரியா நமக்கு தெரியும். இப்போ பாக்டீரியாவை பார்க்கணும்னு இந்த கண்ணால் பார்க்கணும்னு நினச்சா அது என்னது? அது தெரியலா நிலைன்னு அர்த்தம். அது என்கிட்ட தான் இந்த கண்ணு இருக்கே, இதை வைத்துக்கொண்டு நான் இப்போ பாக்டீரியாவை பார்க்கலான்னா பார்க்க முடியாது. அப்போ பாக்டீரியாவை பார்க்கணும்னா அதுக்குரிய கருவி வைத்து கொண்டு பார்க்கணும். அப்போ அதுதான் தெரியக்கூடிய நிலை. அதான் சேக்கிழார் சாமி சொல்கிறார், தெரியலா நிலைகளால் தெரிய. எது சார் தெரியக்கூடிய நிலைனா அது அன்பு. அன்பினால தான் பார்க்க முடியும் பெருமான். பெருமான் மீது அன்பு வைக்கணும். பெருமான் மீது அன்பு வைத்தா நம்முடைய கர்மத்தை நம்ம நினைக்க மாட்டோம். சுவாமி எல்லாமே சுவாமி தான். கண்ணப்ப நாயனாருக்கு கர்மம் கிடையாது. ஏன்? அன்பு ஒன்று தான் இருந்துச்சு. சிறுத்தொண்ட நாயனாருக்கு கர்மம் இல்லை, அன்பு ஒன்று தான் அங்கே இருந்துச்சு. சண்டேச நாயனாருக்கு கர்மம் கிடையாது, அது அன்பு ஒன்று தான் இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார்? தாதையை வேதியனை தாளர வீசிய சண்டினார். அப்பா ரெண்டாவது அவர் வேதியர், ரெண்டுமே பெருங்குற்றம். ரெண்டு பேரையும் அது அபுத்தி பூர்வமாக ஒருத்தரை கொண்டு போடுறாருங்க. வரகுணப்பாண்டியருக்கு சிவலோகம் காட்டிய படலம்னு ஒன்று திருவிளையாடல் புராணத்தில் வரும். அதில் பாருங்கள், அடி நான் அதை முழுக்க பேசியிருக்கேன். இரண்டாம் ஆண்டுக்கு, இப்போ நீங்கள் இரண்டாம் ஆண்டு, அவங்க இரண்டாம் ஆண்டு இருக்கும்பொழுது அவங்களுக்கு திருவிளையாடல் புராணம் எடுத்த போது வரகுணப்பாண்டியருக்கு சிவலோகம் பாண்டி எடுத்து காட்டிய படலம்னு அது தனியாக விரிவாக பேசியிருக்கோம். சேனலில் இருக்குது, வேணால் கேட்டு பாருங்கள். அதில் வரகுணப்பாண்டிய தேவர் ஒரு முறை போருக்கு போயிட்டு வரார் குதிரையில். வரும்பொழுது அங்கே ஒரு வேதியர் படுத்து கிடக்கிறார் ஆயாசத்தினால. அவர் மேலே குதிரை பாஞ்சு குதிரை குளம்படிப்பட்டு செத்து போயிடுறார். அவர் போயிடுது. அது ராஜாவுக்கே தெரிலப்போ, ஏன்னா இருட்டு நேரத்தில் வந்தான், குதிரை அடிபட்டு செத்து போயிட்டான் அவன். அவனுடைய உயிர் அந்த பிரேத ஆத்மா பிரம்மகத்தியாக ராஜாவை தொடர ஆரம்பிச்சிட்டுது. அப்போது ராஜாவை போட்டு படுத்தது படா படுத்தது, நேனி கருத்து போயிட்டார். இரவு நேரத்தில் தூங்குறது மாதிரி, சிரிக்கிறது மாதிரியும் அழுவுறது மாதிரியும், பகுவாயை மெல்லும் சிரிக்கும், பெரிதாகும் சிறிதாகும்லாம் அழகாக பாட்டு ரொம்ப துன்பப்படுத்துது அவரை போட்டு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ என்ன அர்த்தம்? கண்மத்தை தெரியாமல் செஞ்சாலே வந்து பற்றுகிறது. அபுத்தி பூர்வமாக அவர் செய்கிறார், அவர் செய்யலை, குதிரை தானாக பாஞ்சு போச்சு. ஆனால் கூட அவர் அந்த இது வந்து அந்த பாடுபடுத்து பிரம்மகத்தின்னு பார்க்குறோம். அதை எங்கே தீர்த்துக்கிட்டார் அவர்? எங்கே தீர்த்துக்கிட்டார் தெரியுமா? இடைமருதூரில். வேறு இடைமருது உடைய கலன் ஒன்பதும் ஊரிடு வச்சை காடை இடமாவது கல்லால் நிழற்கீழ் வாடாமுளை மங்கை பாகன் ஈடா உடைகின்ற இடைமருது ஈதோன்னு கேட்டுக்கிட்டே வர்றார் ஞானசம்பந்த பெருமானார். மருது இடைமருதுக்குள்ளே நுழையும் பொழுது அந்த இடைமருது கஷேத்திரத்தை அப் பூசப்படித்துறை அப்படின்னு அங்கே படித்துறை இருக்குது. காவிரியத்தில் காவிரியில் அங்கே படித்துறைக்கு பேர் பூசப்படித்துறை. தைப்பூசம் தான் அங்கே திருத்தவாரி திருவிடைமருதூரில். எல்லாரும் தைப்பூசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடணும் திருவிடைமருதூருக்கு. அப்பர் சாமியே திருத்தாடி இருக்கார் வந்து அதை தன்னுடைய தேவாரத்தில் சொல்கிறார். ஈசன் இடைமருதூரில் பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவேன்னார் அப்பர் சாமி தேவாரத்தில் சொல்கிறார். அப்போனா எத்தனை காலமாக நடந்துட்டு இருக்கு பாருங்க தீர்த்தவாரி. இன்றைக்கும் இன்றைக்கும் தைப்பூசம் திருவிடைமருதூரில் பிரம்மோற்சவம். அப்பர் சாமி தான் தேவாரத்தில் சொல்கிறார், திருவிடைமருதூருக்கு போகிறேன், ஏன்பா போகிறீங்கன்னா அங்கே பூசை தான் பூச தீர்த்தம் ஆடுறதுக்கு போகிறாங்கிற அப்பர் சாமி. அப்போ நம்ம ஒரு தடையாவது போய் ஆடணுமா இல்லையா? ஈசன் இடைமருதனில் பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவே. அதே மாதிரி மாமகம் மகாமகத்தை பற்றியும் குறிப்பு தேவாரத்தில் இருக்குது. ஞான சேக்கிழார் சாமி மாமகம்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில்னார் சேக்கிழார் சாமி. மாமகத்தை பற்றி அங்கே குறிப்பிடுறாங்க. அப்படி திருத்தவாரி சிறப்புடைய அந்த இடைமருதுக்கு வருகிறார். ராஜா போய் கேட்கிறார், சுவாமி என்னைய எந்த பாடுபடுத்துறீங்க? சுகநாதர்ட்ட மதுரையில் இருக்கார் அவர். என்ன இந்த ப பிரம்மகத்தை இந்த பாடுபடுத்துதே என்ன?
நீங்கள் இடைமருதுக்கு போய் அங்கே நம்மளை வழிபாடு பண்ணால் அங்கே உங்களுக்கு பிரம்மகத்தை தீர்ப்போன்னார். சரி, அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சோழ ராஜா ஒருத்தன் தேவையில்லாமல் சண்டை போட்டு வந்தான் மதுரை மேலே. அவரை விரட்டிக்கிட்டே போனார் இல்லையா ராஜா. சோழநாடு வந்துருச்சு. சோழநாடு வரைக்கும் வந்தாச்சு. திருவிடைமருதூருக்கு போனால் நேராக போய் பூசப்படித்தரில் போய் காவேரியில் தீர்த்தமானார். கீழே வாசல் வழியாக வந்தார். அதுக்கு மேலே பிரம்மகத்தியால் தொடர முடியல, அங்கேயே நின்றுச்சு. ஒரு நேராக உள்ளே போய் சாமியை மகாலிங்க சாமி வழிபாடு பண்ணார். நீ மேலே திருவாயில் வழியாக போ, பிரம்மகத்தி கீழே நிற்குதுன்னார். உடனே மேலே திருவாயிலுக்கு வந்து மேலே திருவாயிலுக்கு அது கோபுரத்தை பெருசாக வரகுணப்பாண்டியன் கோபுரம்னு கட்டிவிட்டு அங்கேருந்து புறப்பட்டு மதுரைக்கு போனார் அவர்னு பார்க்குறோம். அதனால தான் நரகோடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியருக்கு அருளினை போற்றின்னு பாடுறார் மணிவாசக பெருமானார். அந்த வரகுணப்பாண்டிய தேவருடைய பெருமையை பட்டினத்தடிகள் சுவாமி நமக்கு திருவிடைமருதூர் மும்மணிக்கோவைங்கிற நூலில் காண்பார். காம்பூது கடந்த வேம்புகட்கெல்லாம் விதானம் அமைத்தும் தவளைகட்கு காசும் புண்ணும் கலந்து தூவியும் அப்படின்னு சொல்லுவார். என்ன பண்ணியிருக்காரு, வேப்ப மரத்துலேருந்து வேப்பம்பழம் விழுந்து கிடக்கு கீழே, அதெல்லாம் பார்த்தா சிவலிங்கம் போல இருந்திருக்கு இவருக்கு. உடனே அந்த வேப்ப மரத்துக்கு ஒரு கூரை போட்டாராம், சிவலிங்கம் கீழே கிடக்கு நிறையான்ட்டு. அப்பேற்பட்ட பக்தி அவருக்கு. காம்புதிர்ந்து கிடந்த வேம்பு கற்கெல்லாம் விதானம் அமைத்தோன்னார். ஒரு மண்டை ஓடு கிடந்திருக்கு அந்த திருவிடைமருதூர் மாட வீதியில். அதை பார்த்து கண்ணீர் விட்டு நின்றுட்டு இருந்தார். ஏன்னா செத்து போய் அந்த திருவிடைமருதூர் மண்டை வீதி அது பிரியாமல் இருக்கே, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு இருக்கார் இவர். அப்பேற்பட்ட பக்தி பண்ணியிருக்காரு அவர். அப்புறம் அந்த ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், கோயிலில் எள்ளு காய வச்சுருக்காங்க சுவாமி, நல்லெண்ணெய் தீ இது போடுறது தீபம் ஏற்றுறதுக்குரிய அந்த எள்ளை அள்ளி அவன் தின்றுருக்கான். பசியில் தின்ட்டான் போல் இருக்கு, திருடு நான் என்ன பண்ணல, திருடி இருக்கேன், கொள்ளி வாயில போட்டான் போல் இருக்கு, பிடிச்சிட்டானுவோம். ராஜா அப்படின்னு எடுத்தோன்னா, ஏன்ப்பா நீ திருடுன அப்படின்னு கேட்டிருக்கா ராஜா. அவன் அதை தப்பிக்கிறது வழி சொல்லியிருக்கான். அந்த கோயிலில் க காய வச்சிருக்கிற எள்ளை தின்னோம்னா அடுத்த ஜென்மத்தில் கோயிலில் செக்கு இழுக்கிற மாடாக பிறக்கலான்னு சாஸ்திரம் சொல்லுது ஐயா சா ராஜா, அதனால் நான் தின்னான் அவன். ஓஹோ அப்படின்னு சொல்லி உடனே வா மருத்துவரை கூப்பிட்டு அவனை வாந்தி எடுக்க வச்சு அந்த வாந்தி அள்ளி இவர் வாயில போட்டுக்கிட்டார். ஏன்னா உனக்கு துணை மாடாக நான் வந்து பிறக்கணும் இல்லையா, அதுக்காகனார். அப்பேற்பட்ட பக்தி பண்ணுற அந்த ராஜா வரகுணப்பாண்டியன். பொறிகுழல் தேவியை பரிவுடன் அளித்த பெரிய அன்பின் வரகுணத்தேவன் அப்படின்னு அந்த பட்டினத்தடிகள் பாடார் அவரை திருவிடைமருதூர் முனி கோவிலில். அதனால் நம்முடைய குருமகா சன்னிதானம் நம்ம மடத்து சார்பாக இடைமருது சாமிக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டளைக்கு பேர் பிச்சை கட்டளைன்னு பேர். அந்த பிச்சை கட்டளைக்கு கட்டளை மடம் கட்டும்பொழுது பெரிய அன்பின் வரகுணத்தேவர பாண்டிய நிலையம்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ தான் ஒரு ஆண்டு கூட ஆகலை அப்படி. அது இருக்கட்டும், எதுக்கு அங்கே போனோம்? அபுத்திபூர்வமான புண்ணியத்துக்கு. இன்னொரு செய்தியை சொல்லி நிறைய பண்ணுறேன். இப்போ அவருக்கு நீத்துச்சு இல்லையா பிரம்மகத்தி, இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் வருது. இந்த திருவிளையாடல் புராணத்தை அகத்திய முனிவர் கைலைமலை சாரல்ல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கார். அப்போ எல்லாரும் குறுக்க நிறுத்துறாங்க, நிறுத்துங்க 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 நிறுத்துங்க, எல்லாம் சரிதான், கதெல்லாம் சரிதான். நீங்கள் திருவிளையாடல் புராணத்தில் தீர்த்தமூர்த்தி சிறப்புன்னு சொக்கநாத பெருமானுக்கு இல்லாத சிறப்பு உலகத்தில் யாருக்குமே கிடையாது. நீங்கள் அப்போ சொக்கநாத பெருமான் பிரம்மகத்தி அங்கேயே தீர்க்கலாமே, ஏன் இடைமருதுக்கு அனுப்புனாருன்னு கேட்குறாரு.
இங்கெல்லாம் கேட்குறாங்க அகத்தியர்கிட்ட. அது அகத்திய முனிவர் பதில் சொல்கிறாரு. அதுக்கு எம்பெருமான் என்ன பதில் சொன்னால், உலகத்தில் எங்கே பாவம் பண்ணாலும் அதை நாம் மதுரையில் தீர்ப்போம், ஆனால் மதுரையில் பாவம் பண்ணால் அதை இடைமதுரையில் தான் தீர்ப்போம் அப்படின்னு சொல்வதாக அதில் அந்த புராணத்தில் காட்டுகிறார். அந்த திருவிழா புராணத்தினுடைய செய்தி வருகிறது. அதனால் அந்த அபுத்திபூர்வமான புண்ணியத்துக்கு சொல்ல வந்தேன். அப்போ புத்திபூர்வமாக நாம் செய்கிறோம், அபுத்திபூர்வமாக செய்கிறது. அபுத்திபூர்வமாக செய்யக்கூடிய வினைக்கே இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா புத்திபூர்வமாக செய்வதுக்கு எவ்வளோ ஆகாமை விளையும். அதை தான் கள்ளம்னார். அதான் கள்ளம் ஒழிந்து காம வினையகற்றி அப்படின்னார். அதை தான் இங்கே சொல்லுகிறார். இந்த கருமத்தை முடித்தவர் என்பது நம்முடைய கண்மத்தை முடிக்கிறதுனா அதுதான். நம்ம எதுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடாது. நம்ம இது நான் தான், இது நடந்தது, சாமி செய்கிறார் நடத்திப்போம் அப்படிங்கிறது. ஆனால் இருக்கிறதுலே கஷ்டம் என்னன்னா எல்லாமே சாமி செய்கிறாருன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நம்ம கஷ்டமே. இல்லை புரியுதுல? அது இருந்ததுனாலே நம்ம ஞானி ஆகிடுவோமே இல்லையா? அது இருந்ததுன்னா நம்ம ஞானி தான். அப்பர் சாமி அதுதான் செய்கிறார், சாமி மணிவாச பெருமான் அதை செஞ்சார், சுந்தரமன் சாமி அதை செஞ்சார். கண்ணு தெரியாமல் போச்சு உடனே என்ன பண்ணுறாரு? பழையுலன பொறித்திருவீர் என்றடி ஏன் பழைத்த கால் பழி அதனை பாராமே கடலம் என் கண் மறைப்பித்தீர் அப்படின்னு அவர் தான் நீ தான் பண்ணேன்னாரு. மூ மூன்று கண்ணுடையாய் என் கண் கொள்வதே வழக்காயின் மூன்று கோள் ஒன்று அருளி செய்யாயின்னு அவர்கிட்ட அதே கேட்குறாரு போய். இப்போ இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? சாமிகிட்ட சண்டை போடுவோம். அப்பயும் உன்னிட்ட சண்டை போடுறதுனால எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு அதே தான் அப்படி பேசுகிறாங்க. அந்த பக்குவம் எதுனா ஞானி. நாம் அந்த ஞானியாக கூட பாதையில் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அதை தான் நாம் பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அதனால் கர்மம் முடித்தவர்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கே அப்படியே இருவினை போர் போட எல்லாமே நான் காரணம் இல்லை சுவாமி தான் அப்படின்னு அப்படியே தவநிலையில் இருக்கிறதா? பயிற்சி பழக்கம் தவிர பழகுவதற்கு தானே இங்கே வந்திருக்கிறோம் இப்போ நம்ம. அதுதான் சொல்லுகிறார்கள். அப்போ அண்டத்தின் அப்புறத்தது என்னாதே, அந்த அப்புறத்தை இருக்கக்கூடிய சுவாமி தான் இப்புறத்துலேயும் இருக்கிறான், இங்கே இருக்கிறான், இந்த உலகத்திலையும் எல்லாவற்றிலையும் கலந்துருக்கிறான். எங்கேயோ சாமி இருக்கான் போல் இருக்கு. வனபவள வாய் திறந்து வானவர்க்கும் தானவரே என்கின்றாளால், சினபவள தின்தோள் மேல் சிந்த செந்திலங்கு வெண்ணீட்டன் என்கிறாளால், அனபவள மேகலையோடு அப்பாலைக்கு அப்பாலன் என்கின்றாளால். இன்னும் தேவாரம், அப்பர் சாமியோட தேவாரம். கனபவளம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள்களோ அப்படின்னார். அப்பர் சாமி செவிலி கூட்டுறா பாடுறார். ஒரு பொண்ணு அதை தூங்கிட்டு இருக்கார், தூங்கிட்டே அதை புலம்பிட்டு இருக்கா ஒரு பையலை பற்றி. அவங்க அம்மாவுக்கு சந்தேகம் வந்துட்டு பையனை பற்றி பேசிகிட்டு இருக்காளே யாராக இருப்பான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறா. என்ன சொல்கிறா? வனபவள வாய் திறந்து, அவருடைய சிவந்த வாயை திறந்து வானவர்க்கும் தானவன்னு தூங்கிட்டே சொல்கிறான். அவ வானவர்க்கும் தானவன் நம்ம ஊரில் அப்படி யாருமே இல்லையே, ஏன்னா அந்த ஊரில் உள்ள பையலை தான் பார்த்துருக்கூடும் அவன். வானவர்க்கும் தானவன் யாரும் இல்லை. எண்ணி பார்க்குறான். சினபவள தின்தோல் மேல் சேர்ந்திலங்கு வெண்ணீற்றன், அவன் கோவப்பட்டார்னா தோல் சிவக்கும், அது மேலே திருநீரை பூசியிருக்கார் அப்படிங்கிறார் அந்த பொண்ணு. சினபவள துந்தோல் மேல் சேர்ந்திலங்கு வெண்ணீற்றன் என்கின்றாளால். ஆனால் கொஞ்சம் இப்போ தான் நெருங்குறான். திருநீர் சிறந்த தோல் எல்லாம் வருது. அனபவள மேகலையோடு அப்பாலைக்கு அப்பாலன், அம்பாலோடு கூட எங்கேயோ இருக்கிறான். உலகத்தோட எல்லா பொருள்களையும் கடந்து அந்த அப்பாலைக்கு அப்பாலா இருக்கான். ஓ கண்டுபிடிச்சிட்டாங்க அம்மா. ஓ கணபவளம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டால்களோன்னா, கழிப்பாலை இருக்கிற சாமி அந்த பொண்ணு பார்த்துருக்கா போல இருக்கு, அவரை நினச்சி புலம்புறா அப்படின்னா அந்த அம்மா முடிவு வரான்னு தேவார அப்புறம் சாமி செவிலி கூட்டுறா படம். அதான் அப்பாலைக்கு அப்பாலன்னா இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளையும் கலக்காம எல்லாத்துலேயும் கலந்திருக்கார். இந்த பொருளோட தன்மை எதுவுமே இல்லாமல் எல்லாத்துலேயும் இருக்கார். அப்போ எல்லாத்துலேயும் இல்லாதவர் இங்கே இல்லை போல் இருக்குன்னா இங்கேயும் எல்லாத்துலேயும் இருக்கார். ஆனாலும் இவரோட இந்த உலகத்தில் உள்ள தன்மை அதுவும் அவருக்கு ஏறாது. அதான் எரியூறு நீர் போல என்ற தன்மை. அதான் சொல்கிறார், அப்புறமும் இப்புறமும் ஆறறிவும் சென்றறியும் எப்புறமும் எல்லா இடத்துலையும் இருக்கார். அப்போ அறிய முடியக்கூடிய தன்மையோடு தான் இருக்கார். யாராலையும் அறிய முடியும். அப்பர் சாமியால தான் முடியுமா? ஞானசம்பந்தரால தான் முடியுமா? சுந்தரம சாமியால முடியுமா? மெய்கண்டாரால தான் முடியுமா? எல்லாராலையும் பார்க்க முடியும் சுவாமியை. என்ன இது எவ்வளோ பெரிய கருத்து இது இல்லையா? நம்முடைய அத்தனை தர்மத்துக்குமே இது விரோதமான கருத்து. நீங்கள் தான் சாமியை பார்க்கலாம், இவங்க தான் சாமியை பார்க்கலாம், அவங்க தான் சாமியை கும்பிடலாம், இவங்க தான் சாமியை கும்பிடலான்னு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சாஸ்திரங்களுக்கு. அதனால் அப்பர் சாமி சொல்லுகிறார், சாத்திரம் பலவேசும் சழக்கர்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் அப்படின்னார். மாத்திரைக்குள் அருளும் மார்பேரரேனார். மாத்திரம் சிவன் என்று அறிதிரேல் மாத்திரைக்குள் அருளும் மார்பேரரேன்னு காட்டுகிறார். அப்படி எல்லாராலையும் அறியக்கூடிய சிவபெருமான்னார். அப்புறம் என்ன சார் தடை? இந்த சாஸ்திரத்தையே பாடினதே யாரு? ஒரு ஆட்டிடை வாணிகர் செய்திருக்கிறாருன்னு பார்க்குறோம். இப்போ அனைவருக்கும் சாமி. இப்போ முயற்சி தான் நமக்கு தேவை. நமக்கு சாமி அறிவிக்கிறார், நம்மளை கூட்டு வந்து சொல்கிறார். அப்போ நமக்கு என்ன தேவைங்க? முயற்சி தான் தேவை. அதான் சொல்கிறார். அப்போது அண்டத்தின் அப்புறமும் இப்புறமும் ஆறறிவும் சென்றறியும் எப்புறமும் கண்டவர்கள் என்று. அதனால எல்லா பக்கத்தையும் அவரை காண முடியும், எங்கும் இருக்கிறார். இதான் அப்பர் சாமி சொன்னார், எங்கும் இருக்கிறார்னார். எல்லா இடத்துலையும் சாமி இல்லாத இடம் ஒன்றும் இல்லை. அதான் நின்ற திருத்தாண்டகம்னு பாடுகிறார் இல்லையா? இருநில நாய் தீயாதி வானுமாகி அப்படின்னு பாடுகிறார். அதான் சொல்கிறார், எங்கே இருக்கார். அதான் அந்த பாட்டு நிறைவாகுது. கண்டத்தை கொண்டு கர்மம் முடித்தவர் பிண்டத்தில் வாரார் என்று உந்தி பெற பிறப்பிறப்பில்லை என்று உந்தி பெற. யாரு அந்த கண்டத்தை கண்டதுங்கிறது சிவபெருமான் தான். அவரை கண்டார்களோ, அவரை கொண்டு கர்மத்தை முடித்தார்களோ அவர்கள் பிண்டத்துக்கு வர மாட்டாங்க, பிறப்பிறப்பு இல்லைங்கிறது பாடல்.